Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் செப்டம்பர் மாதம் கடனை அடைப்பதற்கான mythreyamuhurtham தேதி மற்றும் நேரம் சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருக்கீங்க. எனக்கு உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை உரிய நேரத்தில் கரெக்டாக நீங்கள் பயன்படுத்தி அதில் ஒரு சிறிய தொகையை நீங்கள் எடுத்து வச்சு உங்களுடைய கடன் சுமை கரைய போய் தான் அடுத்த mythreyamuhurtham எப்போ வரும் அப்படின்னு ஆவலோட என்கிட்ட கேட்குறீங்க இல்லையா? கடன் சுமை அப்படின்றது எல்லாருக்கும் இருக்க தான் செய்யுது. அவங்கவுங்களுடைய குடும்ப தரத்துக்கு தகுந்த மாதிரி அது இருக்குது. நம்மை விட எளிமையானவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு அவங்களுடைய குடும்ப சூழலுக்கு தகுந்த மாதிரி ஆயிரங்களில் கடன் சுமை, நமக்கு வசதி வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி ஆயிரங்கள்லையோ லட்சங்கள்லையோ கடன் சுமை. இன்னும் வசதியானவங்க பார்க்குறதுக்கே நல்லா பங்களா டைப்பில் வீடு நல்லா இருப்பாங்க. அவங்க என்னம்மா நல்லா இருக்காங்க அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் அவங்களுக்கு கோடிகளில் கடன் இருக்கும். ஆக யாரையும் அவங்களுக்கு என்னம்மா நல்லா இருக்காங்க அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. எல்லாரும் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைங்க, அது போதும். சரி, இப்போ இந்த mythreyamuhurtham அப்படின்னும் போது எப்போவுமே சொல்கிறது தான், இது எல்லா சமயத்தவருக்கும் பொருந்தும். இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே இந்த mythreyamuhurtham அப்படிங்கிறது பொருந்தும். ஏன்னா கடன் எல்லாருக்கும் இருக்கதா செய்யுது. ஆக இந்த mythreyamuhurtham அப்படின்றத நான் சொல்லக்கூடிய குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுடைய கடன் சுமை எவ்வளவாக இருந்தாலும், ஒரு சிறிய தொகை 1 ரூபாயாக இருந்தாலும் அதை இது கடனை அடைக்கிறதுக்காக அப்படின்னு தனியாக எடுத்து வச்சுடுங்க. இல்லை அந்த நேரத்தில் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ண முடியும் அப்படின்னாலும் ஆன்லைன் மூலமாக உங்களுடைய கடன் சுமை அப்படின்றத குறைக்கிறதுக்கு எவ்வளோ பணம் அனுப்பணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த பணத்தை அனுப்பி விட்ருங்க. இதை ஒவ்வொரு மாதமும் மைத்ரேய முகூர்த்தத்தை ஃபாலோ பண்ணி நம்ம கடைப்பிடிக்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய கடன் சுமை அப்படின்றது குறையும். இப்போது செப்டம்பர் மாதம் கடனை அடைக்கிறதுக்கான mythreyamuhurtham தேதி நேரம் பார்த்துடலாங்களா? கிளிப்பிங்கில் போடுறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லையா ஒரு தடவைக்கு 10 தடவை இந்த வீடியோவை பார்த்து மனசில் பதிய வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த mythreyamuhurtham அப்படிங்கிறது ஒரு ஒரு மாதமும் ஒரு தடவையோ 2 தடவையோ இல்லை ஒரு சில மாதங்களில் கூடுதலாக 3 தடவை வரும், அவ்வளோதான். அந்த நேரத்தை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதற்கு பிறகு கடன் சுமை அப்படின்றதுல நாம் நீச்சல் அடிச்சுட்ருக்கோம். தேவையா? சரி வாங்க, mythreyamuhurtham தேதி நேரம் சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை இரவு 8:15 9:50 வரைக்கும் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம். மீண்டும் செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை காலையில் 9:30 காலை 11:40 வரைக்கும் மைத்ரேய முகூர்த்த நேரம். இப்போது இந்த mythreyamuhurtham தேதி நேரம் பார்த்தீங்க இல்லையா? இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டாலும் சரி, இல்லைனாலும் வீடியோவை பல தடவை பார்த்து மனசில் பதிய வச்சுக்கிட்டாலும் சரி, உங்களுடைய கடன் சுமை குறைக்கிறதுக்கான தேதி நேரம் சொல்லியிருக்கேன். கரெக்டான நேரத்தில் அந்த கடன் சுமையிலேருந்து வெளியில் வரத்துக்கு 1 ரூபாயாக இருந்தாலும் எடுத்து வச்சுடுங்க. இல்லையா ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணிவிடுங்க, கடன் சுமையிலேருந்து வெளியில் வாங்க. மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.